வாடிக்கையாளர் தனது கையால் கட்டணம் செலுத்திய போது அவர் அதிர்ச்சி அடைந்தார் இதோ இது ஒரு ஆர் எஃப் தோலின் கீழ் செலுத்தப்படுகிறது அது அங்கே இருந்தவுடன் நீங்கள் கட்டணங்களை செலுத்தலாம் கதவுகளை திறக்கலாம் உங்கள் பூட்டுகளை திறக்கலாம் ஜஸ்ட் கார்டு போய் சிப்பு பதிச்சுட்டா போறோம் அன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே அந்த எழுதி வச்சுட்டா கடைசி காலம் இனி வேகமா அதை நடக்கும் பாருங்க எல்லாம் சிப்பு பதித்து கொள்ளுங்க இப்ப விரும்புறவங்க செய்யுங்கன்னு முதல்ல ஆரம்பிச்சு அப்புறம் கட்டாயமாக்கிடுவாங்க கொஞ்சம் கொஞ்சமா தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது அந்த முத்தரையை பதிச்சிருவாங்க அந்தி சுவின் முத்தரை சிப்பு பதிச்சிருவாங்க இப்ப அதை அதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்கல்ல இப்பவே பதிச்சிடலாம் ஈஸியா அப்ப காடு தேவையில்லை போய் நின்னா போதும் அப்படின்னு அது மாதிரி பதினேழாம் வசனம் பாருங்க அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது ஒரு எண் ஒரு நம்பர் தரித்து கொள்ளுகிறவனை தவிர வேறு ஒருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது வாங்கவும் முடியாது விற்கவும் முடியாது உலகத்தின் முடிவு காலத்தில் வந்துட்டோம் இந்த முத்திரையை பதித்திருந்தால் தான் வாங்க முடியும் விற்க முடியும் இல்லைன்னா கடையில் ஒரு ஜாமன் கூட வாங்க முடியாது நீங்கள் அது இல்லாமல் வாங்க முடியாது இப்போ அது ஒன்றுன்னா இணைக்கிறாங்க பேங்க் காரியம் எல்லாத்திலையும் இணைச்சி ஒரே ஒரு சிப்பு கொண்டு வந்துடுவாங்க அது இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது விற்க முடியாது ட்ராவல் பண்ண முடியாது அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன செய்றீங்க எல்லாத்தையுமே ஒரு ஆள் உட்காந்து கண்காணிச்சிருவான் அவன் முழு கண்ட்ரோல் அவன் கையில் இருக்கும் அதுதான் அந்திகரிஸ்தவின் ஆளுகை அந்திகரிசுவின் காலத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா பயங்கர பயங்கரபத்தரவும் நீங்கள் வந்து பெரிய தான் ரகசிய வருகையில் போவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க இன்னைக்கு இதில் கவனம் செலுத்துங்க இப்போ இதெல்லாம் வச்சு என்னென்னா நீங்கள் அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படணும் இனிமேல் நம்முடைய சிந்தனை எல்லாமே ஆண்டோடைய வருகை சமீபம் ஆயத்தப்படணும் உங்களுடைய குடும்பத்தை ஆயத்தப்படுத்தணும் பிள்ளைகள் ஆயத்தப்படுத்தணும் ஆண்டோடைய வருகை சமீபம் நம்ம ஆயத்தம் ஆகணும்னு எல்லோரும் ஆயத்தப்படுன சபைகளில் இதை முக்கியத்துவப்படுத்தி பிரசங்கம் பண்ணணும் வருகை பற்றி செய்தி சொல்லப்பட்டு மக்களை ஆயத்தப்படுத்த வேண்டிய ஒரு காலத்தில் நாம் வந்திருக்கிறோம்